ஓ ஓ இருக்கீங்களா எல்லாரும்? எப்பா போன லைவ்ல என்னப்பா கமெண்ட் பண்ணீங்க? அசேன் தசினா ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, என் போன லைவ் பார்த்தீங்களா யாராச்சும்? கேமிங் லைவ் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ப்ளீஸ் யாராச்சும் சொல்லுங்களே. 3 பேர் பார்க்குறீங்களா? சந்தோஷம். எப்பா என் போன கேமிங் லைவ் யார் யா பார்த்தீங்க? சொல்லுங்கய்யா. இல்லையா? ஓகேப்பா, நீ இல்லை. இந்த 3 பேர் பார்க்குறீங்களே, உங்களை யாராச்சும் பார்த்தீங்களா? யாரா அந்த பிரிட்டிகள்? என்னடா கமெண்ட் பண்ணீங்க? சோப்பா எனக்கு வேற இந்த லைவ் கமெண்ட் ஒண்ணுமே எப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணீங்க? ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி தான்ப்பா ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கமெண்ட் எதுவுமே காட்டல. காட்டினா தானே எனக்கு ஏதாச்சும் தெரியும். 2 பேர் பாக்குறீங்க, யாருங்க ரெண்டாவது ஆளு? என்ன நடந்துச்சு போன லைவ்ல? பார்த்தேன். ஏமா யார் அந்த பிரிட்டிகள்? யார் நீ? 4 months யாருமா நீ பிரிட்டிகள்? எதுக்கு சம்மந்தம் இல்லாம நீ? Any girl hi Monday live okay, அது பார்த்துருக்கேன். என்னாச்சு அண்ணா? பிரிட்டி கேர்ள் எஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு சொல்றீங்களா? நான் பேசுறது கேக்குதா? கரெக்டா தானே கேட்டேன். கரெக்டா கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க நீங்க? முதல்ல உங்க பேரு சொல்லுங்க. நீங்க யாருன்னே தெரியல எனக்கு. போன லைவ்ல என்ன நடந்துச்சு? கரெக்டா தானே கேட்டேன். என்ன கேட்டீங்க? எனக்கு புரியல.
அண்ணா என்ன டென்ஷனா இருக்கீங்க? என்ன ஆச்சு அண்ணா? இல்லப்பா, இவங்க யாருன்னே தெரியல, லைவ் வந்திருக்காங்க. என்ன போன கேமிங்கில் கேட்டாங்கன்னு தெரியல. என்னாச்சு யுவி ப்ரோ? ஒன்றும் இல்லையா, அது யார் அந்த பிரிட்டிகள் தெரியல. அதை கேட்கத்தான் மறுபடியும் இது லைவை கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். கமெண்ட்ல என்ன சொன்னா அப்படின்னு தெரியல. இப்போ எனக்கு தான் ப்ராப்ளம் ஆகுது கேமிங் லைவ்ல. ஹாய் வேல் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. இந்த live okay bro, thanks bro, thank you thank you thank you. Excuse me pretty girl, நீங்க யாருங்கிறத முதல்ல சொல்லுங்க. உங்க பேர் தான் என்ன? நிஷு தான். நிஷுட்ட ஒழுங்கா பேசுங்கன்னு தினேஷ்ட சொன்னேன். நிஷுட்ட ஒழுங்கா பேச சொல்லி தினேஷ்ட சொன்னீங்களா? எனக்கு அது புரியல. முதல்ல நீங்க யாருங்கிறத சொல்லுங்க. உங்க பேர் என்ன? உங்களுக்கு எப்படி நிஷுவை தெரியுங்கிற சொல்லுங்க. ப்ரோ நான் பேசவே இல்லையே. அது தெரியும். இந்த அம்மா முதல்ல யாருன்னு தெரியல. வா கேம் பிளே வாங்க ப்ரோ. உங்க கூட அட்டாச்மெண்ட் ஆக எல்லாரும் முடியாது ப்ரோ. யார் மெசேஜ் நீங்க பார்க்க முடியாது ப்ரோ. ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங் தனியாக கேம் பிளே போடுங்க ப்ரோ. ஓகே அண்ணா, ஓகே. நிஷு ஹாய். Yeah hi hi hi. ஏம்மா பிரிட்டிகல், நீ யாரும்மா? நீ நீங்க தான் பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆமா நான் சொல்லிட்டேன். யார் அந்த பிரிட்டிகல் சம்மந்தம் இல்லாம இப்ப லைவ்ல வந்துட்டு நிஷுட்ட ஒழுங்கா பேசுங்கன்னு சொன்னேன், இது சொன்னேன்ட்டு. யார் நீ முதல்ல? நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேன் நிஷு டாபிக் எடுக்க வேணான்ட்டு. அப்புறம் என்ன? It's my request, எதுவும் நினச்சிக்காதீங்க. சொன்னதுக்கு என் தம்பிக்கு உரிமை இருக்கு, உரிமையா சொல்லியிருக்கேன் ப்ரோ. ப்ரோ நீங்க இல்லைங்க, இது கேமிங் சம்மந்தப்பட்டு பேசுறோம், அது ஓகே. யார் அந்த பிரிட்டிகள் சம்மந்தமெல்லாம் வந்துட்டு நிஷுவை பத்தி சொல்லியிருக்காங்க? பர்சனல் எப்படி சொல்றது? உங்களுக்கு என்ன தெரியுமா லைவ் இருக்குமா நிஷுவை தெரியுமா? வணக்கம் வணக்கம் ரியாஸ் ப்ரோ.
எனக்கு இது யாருன்னே தெரியாது. எனக்கு மட்டும் யாரோ விளையாடுறாங்க ப்ரோ. அதான் எனக்கும் தெரியல. இந்த விளையாட்டுலாம் இனிமேல் இங்கே வேணாம் சரியா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். பட் நீங்கள் நிஷு டாபிக் எடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்காது, வெரி பேட். அப்போ நான் லைவ்னு கூட பார்க்க மாட்டேன். நான் யாராவது திட்டிட்டு போகிறேன், ரொம்ப கிளம்பி திட்டிட்டு போகிறேன். யாரோ தெரிஞ்சவங்க. நான் ப்ளே பண்ணலை. ப்ளே பண்ணலையா? எனக்கு அது மேட்ரு இல்லை. நீங்கள் யார் எதுக்கு சம்மந்தமாக வந்து பேசி டாபிக் எடுத்துட்டு இருக்கீங்க? நிஷு டாபிக்லாம் யார் நீங்கள்? ஆமாம், சும்மா சம்மந்தமெல்லாம் லைவ் வந்து எரிச்சு மாரி கலப்பக்கூடாது. ஹரின்னு இருக்கு நேம். ஹரின்னு நேம் இருக்கு, இரு பார்க்குற ஒரே நிமிஷம். ஹரி ஹம்மு. ஆமா, ஹரி ஹம்மு. யார் நீங்க? எப்ப ரொம்ப கெட்டது பேசிட்டு போறேன் சரியா? ஹாய் ரியாஸ் அண்ணா. அவங்களுக்கு ஓகே, ரியாஸ் ப்ரோக்கு ஓகே. ஆ சரி தங்கச்சி. பிரிட்டி கேர்ள் சொல்றது காதுல விழுகுதா விழுகலையா? சம்மந்தம் இல்லாம எதுக்கு நிஷு எடுத்தீங்கன்னா கேட்டிருக்கேன் நான். ஏதோ இருக்கு தங்கச்சிங்க. நிஷு நான் சொன்னது தப்பு தான். முதல்ல உன் பேர் என்ன? ஹரி அம்மு, உன் பேர் என்ன முதல்ல? ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போதே சொன்னல அந்த பேர்ல இழுக்க கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன உனக்கு இங்க வருது? நல்ல டென்ஷன் ஆகாது. இல்ல ப்ரோ, சம்மந்தம் மாதிரி இல்லாம நிஷு பிடிச்சி இழுத்துட்டு இருக்குது. உரிமை மாதிரியே இல்ல சொல்லிட்டேன் நான். சும்மா நிஷு பேச இழுத்துட்டு கூடாது. இந்த லைவை வச்சுட்டு இருந்தேன். தப்பா சொல்ல இல்லை, அந்த பேர் எதுக்கு இருக்குன்னு நான் கேட்டிருக்கேன். காதுல விழுகுதா அந்த பேர் நீ எதுக்கு இழுக்கிறேன்னு தான் கேட்கிறேன். முதல்ல உன் பேர் என்ன?
இல்லப்பா, லைவ் வந்தா நம்ம பாக்குறோம் பேசுறோம், அது ஓகே. சம்மந்தமே இல்லாம அந்த புள்ள இழுத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் அது? நிஷுவை தெரியும், இதை தெரியும், அதை தெரியும்ட்டு. உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு சம்மந்தம் நிஷு இழுத்த நீ? டேய், முதல்ல நீ யாருன்னே தெரியல, எதுக்கு அவர் இழுத்துட்டு இருக்க நீ? அவங்க கேட்கத்தான் செய்வாங்க. நிஷு வந்து அவங்களுக்கு தங்கச்சியா, ஸோ கேட்கத்தான் செய்வாங்க. பிரிட்டிகள் இது சரியில்லை, கேட்ட கேள்விக்கு பதிலும் கிடைக்கல, ஒரு மயிரும் கிடைக்கல. நிஷு தெரியாத மாதிரி இப்படி பண்றீங்க. டேய் பைத்தியமா நீ? ஆ, சம்மந்தமே இல்லாம நிஷுவை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க. ஊர்வலத்துல எத்தனையோ நிஷு இருக்கு, எல்லா நிஷு இதுவும் ஒண்ணா? இங்க பாரு, நான் உமா ஏதோ பேசிட்டு போற தயவுசெய்து. இனிமேல் இந்த லைவ்ல இந்த பிரிட்டிங்கள் அப்படிங்கிற ஐடி வராது. சம்மந்தமே இல்லாம நிஷு வந்து இழுக்க வேணாம். பிரிட்டிகள் கேட்கிற கேள்விக்கு பதில். பாய். பாய் ப்ரோ. இப்போ கொஞ்சம் ப்ரோ விடுங்க, அவங்களுக்கு எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. சொல்லுங்க.
சொல்லுங்க. பட் இந்த கமெண்ட் கூலா? ஏய், என்னை பார்த்தா எனக்கு கேன பையனோட தெரியுதா? ஆ, என்ன சொல்லுங்க கேளு, கூலும் ஊலும் பேசிட்டு இருக்க. ப்ரோ ப்ரோ நான் நாளைக்கு லைவ் வர ஒரே நிமிஷம்.